என்னதுடா இல்ல என்ன யோகம் தெரிஞ்சு
ஆஹா ஆனா
நாரதன் பேரன்
நாரதன்
அந்த தாரகா பட்டிட்ட புதல்வன் தானே. நாராயணா அந்த காலாத்திட மூலத்தில் அந்த காவல் புரிந்தவன் காவல் கண்டநாதனே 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 கொண்டு வைக்கிற மனம் முடித்தவன்.
நாராயண
நாராயணா ஐயோ நாராயணா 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 ஐயோ நாராயணா
நாராயண.
நாராயணா நாராயணம் சுகிவா ஆசீர்வாதம் நன்னாந்துடா.
என்ன நாடு இரும்புலாம் வருது?
டேய் சுகி பவா ஆசீர்வாதம். டேய் கோடா சுகி பவா ஆசீர்வாதம் நல்லா இருந்துக்கணும். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஆ பெருமை தான் நீ உன்னை கையெடுத்து கும்பிட்டா என்ன இந்த கையை காட்டுற தப்பா கையில ஏன் இப்படி காட்டு?
நல்லா இருக்கு. ஆமா. ஆ எந்த கையில காட்டணும்? இந்த கையை காட்ட மாட்டேன், இந்த கை தான் காட்டுவேன்.
ஏன்
சுகி பவா சுகி பவா ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
ஆனா போக வந்துடும் உனக்கு. இப்ப பாரா போய் போக பாரா.
என்னடா ஏண்டா இந்த கையில காட்டுவோம்? இந்த கையால காமிப்பேன்.
என்ன இல்ல ஏன் நெருப்பு.
இதுல அக்னி ரேகை ஓடுகிறது, நெருப்பு.
ஆ
நான் இந்த கரத்தை காமித்தினால் நீ பத்தி எரிஞ்சிருவையா மோனே.
ஆ அப்போ நெருப்புக்கு நெருப்பு,
ஆமாண்டா, நெருப்புக்கு நெருப்பு எப்படா சுடும்?
சின்ன நெருப்பு பெரிய நெருப்புல தண்ணி அடிச்சா போதான் ஏறும்.
எல்லாம் ஒரு நெருப்பு தான், தண்ணி விளவாது. டேய் இதுல நெருப்பு, இது அக்னி ரேகை.
காட்டு ஐயா காட்டு.
ஆ காட்டா. ஆ சரி. ஆ பாரு, அக்னி ரேகை ஓடு.
கிட்ட வா, கிட்ட கிட்ட வா, பயப்படாது.
ஆ
பாரு மேலே பாரு.
ஆ இப்படி பாக்கணும்.
கை நீட்டியா மேலே பாரியா, இங்கே ஏன் பாக்குற?
ஆ நீ என்ன பண்றதா பாக்குற.
ஒண்ணு மேல மேல பாரியா, கை நீட்டியா.
ஆ
இது மாதிரி எத்தனை பேரை ஏமாத்துவா?
சிஷ்யா சிஷ்யா, பத்திக்கிட்டா பத்திக்கிட்டா சுட்டுதுடா
ஆ என்ன
இப்பதான் நெருப்பு நெருப்பு சுடாதுன்னா.
சுட்டுதுடா. நெருப்பு நெருப்பு.
நெருப்பு நெருப்பு சூடாதுன்னு.
ஏய் அதெல்லாம் தந்திரம்.
ஆ இது மாரி எத்தனை பேரை ஏமாத்தி வருவேன்.
ஆமாண்டா, நாரதன் தந்திரம்.
ஆ ஆஹா ஆ ஆ என்ன ஆ யாரு?
ஆனால் இருக்கட்டும் சிஷ்யா, ஒரு காலம் எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, நான் யாருக்கு பிறந்தேன், என் பேரு என்ன உனக்கு தெரியுமா?
ஆ என்னடா வரவன் பூரா எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, நான் யாரு பிறந்தேன்?
ஆ ம் டேய், நாரதனுக்கும் ஒரு தந்தை தாய் உண்டு, உலகமே உண்டு.
நீ நாதாரு பிறந்த, நெல்லூர் பிறந்தியா, புறம்போக்கு பிறந்தியா? இருக்காங்களா?
ஆமாண்டா, அது யாரு?
யாரு?
அந்த மாலன் பெண்டாட்டிய மார்பில் வைத்தான், மறை வேந்தன் பெண்டாட்டிய நாவில் வைத்தான்.
நாராயணம்.
மாலன் பெண்டாட்டி.
மார்பில் வைத்தான், மறைவேதன் பெண்டாட்டிய நாவில் வைத்தான். ஆழத்தை முண்ட அது சீவன் ஐயோ சிரசில் வைத்தானே. ஆழத்தை முண்ட அது சீவன் ஐயோ சிரசில் வைத்தானே. மாலன் பெண்டாட்டிய மார்பில் வைத்தான்.
மார்பைத்தான்.
அல்லும் பகலும் 60 நாடியும் ஒரு ஆளு ஒரு பொம்பளை தூக்கி மாரிலே வச்சுக்கிறான்டா.
ஆஹா. நாடியே. ஆ ஆ
ஒரு ஆளு மாரிலே வச்சு கொண்டு இருக்கின்றான்.
நீ யார் அது என்ன கேக்குற?
மாறு மேலே வச்சுக்கிறான்.
போலீஸ் போலியா? ஏங்க மாறி மாறியாவா?
ஆமா,
மாறி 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 மேல வச்சுக்கிறாங்க.
மாறி மேலடா, மாறல.
மாறி மேல மங்கம்மாவா?
இவன் மாறி மானா இவன் பொண்டாட்டி தான் சொல்றான் எல்லாமே.
ஏமா ஏங்க மாறி மேல வச்சுக்கிறானா?
ஆமா, ஏய் மாலன் பெண்டாட்டியே மார்பில் வைத்தான்.
அவன் யாரு? ஆ வைத்தார்.
அப்படி என்றால் யாரு மாறில வச்சுக்கிற ஆளு?
ஆஹா. யார் யார் யாரு?
அந்த சுகரத்தில் வடிவெடுத்த சுந்தர சவுந்தரா, அந்த சுகரத்தில் வடிவெடுத்த சுந்தர சவுந்தரா, யாகலோக நாயகன் எங்குமே நின்றவா. அந்த மச்ச ரூப ராகவா ரகரூப ராகவா, அந்த மச்ச ரூப ராகவா ரகரூப ராவா, இஷ்டம் என்று ஆயிரக்கு குஞ்செடுத்து நின்றவா, கண்ணாடி குஞ்செடுத்து நின்றவா. மாலன் பெண்டாட்டியே மார்பில் வைத்தான்.
ஆமா, யாரு?
யாரு மாறில வச்சுக்கிட்டு? திருவாகிய மகாலட்சுமி தூக்கி அல்லும் பகலும் 60 நாடியும் வைகுண்ட வாசன்
திருவாடியில யாரா வச்சிருந்தா? திருவாடி இல்லைங்க, திருவாடி இல்லைங்க, திருவாகி.
எம்பெருமான் இந்த நாராயணன் 108 பேர் வைத்து எங்க தாத்தா லட்சுமிய மாட்டிலே வச்சுக்கிறார்.
ஆஹா. நாராயணன். ஆ ஆஹா. ஆ வா. ஆ தாத்தா.
அப்பா எனக்கு தாத்தா, வைகுண்டம் எனக்கு சொந்தம்.
ஆஹா. சொந்தம்.
தெரியுதா?
மறுபடியும்
ஒன்னாச்சு. மாலன் பெண்டாட்டியே மறு வைத்தான், மறைவேதன் பெண்டாட்டியே நாவில் வைத்தான்.
வைத்தார். நாட்களையா?
ஒரு பொம்பளைய தூக்கி நாக்கிலே வச்சுக்கிறான்டா ஒரு ஆளு.
எந்த நேரமா?
ஆமா,
ஆனா திடீர்னு ஒண்ணு வருது.
அப்படிதான் நாக்கு எல்லாமே அடைக்கும்.
அந்த ஆள் ஏங்க, அந்த ஆள் யாரு? அந்த ஆள் யாரு?
டேய்,
யாருங்க அந்த ஆளு?
நாக்கு யான் நாக்குல மட்டும் இல்ல, பாமர மக்கள் உட்காந்து நாக்குல இருப்பாங்க.
ஆ ஆமா.
அது மட்டும் இல்ல, உன் நாவில் இருக்கிறாங்க.
ஆ மோளகாரன், மோளகாரன் தாளக்காரன்.
இந்த நாடக நடிகர்கள், மோளகாரன் தாளக்காரன், நாடக நடிகர்னு சொல்ற மோளகாரன் தாளக்காரன் அவங்க.
ஆ நீ மோளகாரன்.
அப்படி உங்க நாவில் இருக்காங்க.
ஆஹா.
அது யாரு?
யாரு யாரு?
அந்த அம்மா பேரு என்ன? அந்த கல்யாணி கமலவாணி சரஸ்வதி.
ஆ
அந்த கல்யாணி கமலவாணி சரஸ்வதி என்னை காப்பாற்ற வேண்டும் அம்மா, நீ கதி நீ கதி. கல்யாணி கமலவாணி சரஸ்வதி. என் நாவில் கூடி இருந்து காரம்மா, அம்மா நாவில் கூடி இருந்து காரம்மா, எனக்கு நல்லோசை எந்தனுக்கு தாயம்மா தாயம்மா, கல்யாணி கமலவாணி சரஸ்வதி. யாரு அது?
யாரு?
எங்க அப்பா யாரு?
ஆ ஆஹா.
பிரம்மதேவன். எங்க அம்மா கலைவாணி.
கலைவாணி.
கலைவாணிக்கும் பிரம்மதேவனுக்கும் பிறந்த நாரதன் என் பேரு.
ஆ ஆஹா. ஆ ஆஹா.
ஆமாண்டா, நாரதன்.
ஆ நாரதன். ஆஹா.
அப்ப எங்க அம்மா யாரு?
யாரு? கலைவாணி.
கலைவாணி.
ஆமா.
எங்க அப்பா யாரு?
பிரம்மன்.
பிரம்மன்.
ஆஹா.
அப்ப சத்தியலோகம் என்ன சொந்தம்.
உனக்கு சொந்தம். ஆமா. ஆ ஆஹா.
பாரு, கேட்டுக்க. மாலன் பெண் பெண்டாட்டியை வைத்தான்.
வைத்தார்.
மறைவேந்தன் பெண்டாட்டியை நாவில் வைத்தான்.
ஆமா.
ஆழத்தை உண்ட ஆதிசிவன் ஐயோ சிரசில் வைத்தானே.
என்னது?
ஒரு பொம்பளை தூக்கி தலைமையில வச்சுக்காண்டா ஒரு ஆளு.
அது யாரு வந்தாரு?
அது நான் என்ன சொல்றேன், ஒரு பொம்பளை தூக்கி யாரும் தலைமையில வச்சு ஆடுவாங்களே, என்னன்னு சொல்லுவாங்க?
ஆ, வச்சுக்க மாட்டான், வச்சுக்க மாட்டான். என்ன சொல்லுவாங்க? கல்யாணம் பண்ண புதுசுல ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ கொண்டாட்டி விட மாட்டான்.
நேத்தான கல்யாணம் பண்ணி வந்தான், தலைமையில தூக்கி வச்சு ஆடுறான்டா அப்படின்னு பாபர் மக்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க.
தலைமைக்கு தூக்கி வச்சு ஆடுறான்டா அப்படின்னுவாங்க. ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
அது அப்படி அல்ல, எங்க தாத்தாவுக்கு அது பேர் உண்டு.
ஆ, யாரு
அந்த உடம்பெல்லாம் பாம்பே தற்கையா, அந்த உடம்பெல்லாம் பாம்பே தற்கையா, பாம்பாட்டியர்கள் உருரா பிழைக்குறாரையா, உடம்பெல்லாம் பாம்பே தற்கையா, நீ மண்ணை தலையில் சுமப்பதோ பக்தருக்காக, மண்ணை தலையில் சுமப்பதோ, நான் ஏனோ பாதக ஜென்மம், நான் ஏனோ பாதக ஜென்மம், நான் ஏன் எடுத்தேன் பாவி, இந்த உடம்பெல்லாம் பாம்பென்ற கையா, பாம்பாட்டியர்கள் ஒருரா பிழைக்குறாரையா. அது யாரு?
யாரு?
அவரு எங்க தாத்தா கைலாயநாதன், எல்லா ஜீவனுக்கும் படியந்து வரக்கூடிய பரம கடவுள் எங்க தாத்தா.
அது யாரு? ஆஹா, ஆமா, ஆஹா, ஆ, தாத்தா.
பார்வதி எனக்கு பாட்டி.
ஆமா.
அப்ப மூன்று உலகமும் திரு உலகமும் சுற்றக்கூடிய நாரத பிறந்தையார்.
ஆ, நாரதன். ஆஹா, ஆ,
ஏய், எனக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது.
இதுதான் வேணான்றான்.
என்னடா
எல்லாம் தெரியும்னு சொல்லக்கூடாது.
என்ன
ஏங்க எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும் சொல்லாதீங்க.
அனைத்தும் தெரியும்.
தெரியுமா?
ஆமா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இப்போ கூத்து பார்க்குறாங்க அம்மா, வீட்டுக்கு போறாங்க.
ஆமா. ம்.
வீட்டுக்கு போயிட்டு தோசை சுடுறான்னு வச்சுக்கோ, அது ஏன் திருப்பி போடுறாங்க?
இவரா தெரியாது.
எல்லாம் தெரியும்.
ஏட்டா எல்லாம் அனைத்தும் தெரியும் நாரதருக்கு. ஏட்டா
யாத்திரை போடுறான்னு சொல்லு.
ஓஹோ,
வித்த காட்டுறா நீ.
விட்டார காட்டுற நீ. அப்ப அந்த
யாத்திரை போடுறாங்க மட்டும் நீ கேளு, அதை மட்டும் நீ சொல்லு.
சொல்லியா?
யார் திரும்பி போடுறாங்க?
ஆ, சொல்லியா அம்மன் சொல்லியா?
தோசையே தோசையே.
என்ன யாருன்ற?
என்ன நீ கேள்றா?
நான் ஏன் உனக்கு கேட்கணும்? நான் தான் கேட்டேன் மயில் ஏன் ஏன்?
யார் யார் தெரியுமா திரும்பி போடுறாங்க? அடியில வெந்து போயிருக்கும், மேல வேகாம இருக்கும்.
ஓஹோ, ஆமா,
அதை திருப்பி போட்டா வேவும். அதுக்கு தான் தோசையை திருப்பி.
இதான் தெரியுமா உனக்கு?
அதான் தெரியும்.
அது என்கிட்ட கொண்டா. இந்தாண்ட வா.
ஏன் ஏன் கேட்டாங்க வாங்கல?
நான் தானே சாமியாரு.
யோகத்துல வாங்கிட்டான்.
ஏன் சாமியாருக்கு அது சொல்லல, பதில் சரியா சொல்ல தெரியல.
தெரியல வந்தாலுங்க.
மொட்டையா வாங்குறியாடா பட்டா?
ஆ, சரி.
ஏன் சாமியாருக்கு சொல்ல தெரியல,
ஆ,
ஆமா.
அதனால நீ சொல்லுவ.
ஆமா, நான் தான் சாமியார், நீ சிஷ்யன்.
அதனால இப்ப நீ தான் சாமியாரு. அப்ப தெரியாத
ஓ சரிங்க.
ஆ, கேளு.
என்ன கேளுங்க, என்னன்னு கேட்கணும்.
என்ன என்ன நான் கேட்கவா? என்ன நான் போய் கேட்க சொல்றேன்?
தாய்மார்கள் அம்மா மாரெல்லாம் காலையில போயிட்டு வீட்டுல தோசை சுடுறாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ,
அது எது
என்னடா
ஏன் திருப்பி போடுறான்னு கேளு.
யார் திருப்பி போடுறாங்க?
நீ வாங்குறது சரிதான்.
எனக்கே ஒண்ணு.
ஒன்னா நிக்காத, நின்னு சொல்லக்கூடாது.
வாங்குறது தகமாடுறாரு.
ஏய், தோசையே யார் திருப்பி போடுறாங்க?
சுத்தி வா, மூணு சுத்தி சுத்தி வா.
இந்த பக்கம் எப்படி கேட்கற?
எப்படின்னா சுத்துறா சுத்து. வா வா விருந்தேன்.
ஒரே சுத்தம்.
தாய் மூணு சுத்துவாடா.
நாராயணம்.
தாய் என்ன முடியாத கம்மியாண்ட நான் சொல்றது கேளு.
சொல்லு.
அப்ப தோதி ஏன் திருப்பி போடுறாங்கன்றியா?
சொல்லு. ஏன் திருப்பி போடுறாங்க?
ஏன் தெரியுமா திருப்பி போடுறாங்க? அந்த தோதியால திரும்ப முடியல, அதை திருப்பி போடுறாங்க.
பம்புல மாட்டிக்கணும்.
என்ன வாம்பூலி ஆம்பூலு
ஒரு வாம்புல வருன்றான்.
வாம்புலி ஆம்பூலுன்றாமா?
ஐயோ ஐயோ கடவுளே, இதானே தெரியாது.
சரிங்க. ஆ ஆ வேற ஒன்றும் கேட்க மாட்டேன்.
அப்புறம் என்ன கேட்க போற? வேற கேக்குறியா?
நான் வேணாம் வேணாம் வேணாம். ஆ சத்தியமா?
சித்தியா, ஒரு சத்தியம் பண்ண தெரியுமோ? ஆமா, சத்தியம் தெரியும்டா.
பொய் தான் சொல்லுவேன், சத்தியம் பண்ண மாட்டேன்.
சத்தியம் எனக்கு தெரியும்.
ஆ எப்படி?
நான் எப்படி சொல்லுவேன் தெரியுமா? வா. யாருமே விட மாட்டேன்.
ஏமா எங்கம்மா போறீங்க?
ஒரு சுத்து
முடியல, வந்து உட்காருங்க.
வருவாங்க வா. ஒரு சுத்து ஓட்டி காட்டி விடுவேன்.
அப்பா அம்மா இருந்தாலும் சரி.
ஆறாம் சரி.
ஆஹா ஆ ஆ ஆமா.
ஆனால் சித்தியா, எனக்கு தக்க பிரம்மன் எனக்கு சாபத்தை கொடுத்தான். தக்கடே நாரதா, ஒரு நாளிலே ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் உன் சிரமானது வெடிக்க வேண்டும்.
ஆஹா ஒரு செய்யாவிட்டால் ஆமா.
வெடித்து 1000 சுக்களை வெடிக்கணும் அப்படின்னு எனக்கு பிரம்மதேவன் வரத்தை கொடுத்தான்.
ஆஹா ஐயோ. ஆமா.
அதனாலே அப்படி வரத்தை பெற்று ஒரு நாளைக்கு நான் ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என் சிரம் பிடிக்கும், பவுர் ஒப்பிடும்.
ஆஹா வெற்றி. ஆ ஆமா. ஐயோ போயிடும்.
நான் என்ன பண்றது?
ஏங்க சரி, நேற்று கிழமை கட்டி போச்சு, இன்னைக்கு
நீ கலகம் வேண்டும். நேற்று ஆட்டுது, இன்னைக்கு நான் கலகம் போகணும்.
இப்படி இப்படி வந்துடுறான். இதுதாங்க இந்த கழகம்.
எப்படி?
இதோ பேர் பெரியப்பா, அவர் மண்டியில் அடி.
மழுக்க மாட்டேங்கிறாரு.
ஆ அவர் மண்டியில் அடிச்சா ரத்தம் வரும்.
அடிச்சா ரத்தம் வரும்.
ரத்தத்தோட அவங்க பங்கு மகள் எல்லாம் வந்து வாங்கல வழியில கலப்பாங்க.
டே டே டே, அதெல்லாம் தேவையில்ல.
ஓ.
நானும்.